ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான ஒரு திருநெல்வேலி Specil சொதி தான் பண்ண போகிறேன். சொதின்னு எல்லாருக்குமே பிடிக்கும் ரொம்ப. சாதம், இடியாப்பம், ஆப்பம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். திருநெல்வேலியில் கண்டிப்பாக எந்த ஒரு விசேஷனாலும் சொதி இல்லாமல் இருக்காது. மாப்பிள்ளை நம்ம வீட்டுக்கு வர்றதுனாலும் மருமகன் வரும்போதும் ஃபஸ்ட்டு சொதி தான் செய்வாங்க. அப்படிப்பட்ட சொதி தான் செய்ய போகிறேன். அதுக்கு என்னென்ன தேவைகள் பார்த்துடலாம். 4 பேருக்கு செய்யறதுக்கு தான் நான் செய்கிறேன். 4 பேருக்கு என்ன தேவையோ அதை பார்த்துக்கலாம். ஒரு குடும்பத்துக்கு உங்களுக்கு ஃபஸ்ட்டு பைத்தம்பருப்பு 150 எடுத்து வச்சுருக்கேன், 150 கிராம். அதை நல்லா கழுவிட்டு உங்களுக்கு நீங்கள் சட்டியில் வேக வச்சாலும் சரி தான், குக்கரில் வேக வச்சாலும் சரி, நல்லா வெந்துட்டோம். ஒரு முக்காப்பாக தான் வேகணும். உங்களுக்கு வெந்தோடனே தான் நம்ம காய்கறியை போட போகிறோம். அதுக்கு முக்காப்பாக நல்லா கழுவி வச்சுருவோம். கழுவிட்டு குக்கரில் வைக்க தான் நீங்கள் 3 விசில் வைங்க. நான் ஏன் நமக்கு சட்டியிலே வச்சா அந்த சூட்லேயே அது டக்குன்னு வெந்துடும் உங்களுக்கு. அப்புறம் அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்தா ஒரு பெரிய தேங்காய், 1.5 தேங்காய் கூட நீங்கள் போடலாம். நான் ஒரு தேங்காய் நல்ல காய், இது திக்கு காய். ஆனால் இதை ஃபுல்லாக பால் எடுத்து வைக்க போகிறேன் உங்களுக்கு. இந்த பால் எடுத்து தேங்காய் எடுத்து வச்சிடணும். அதுக்கப்புறம் சும்மா அந்த சொதிக்கு வந்து கொஞ்சம் ஒரு 6 முந்திரி டேஸ்ட்டு கொடுக்க அரைச்சி வைக்கணும். அதுக்கு கொஞ்சம் தண்ணி வச்சு ஊற வச்சிட போகிறேன். இந்த பாருங்க, இந்த அளவு தண்ணி சும்மா முங்குற அளவு வச்சு ஊற வச்சாச்சு. அது அது பாட்டுக்கு ஒரு மூலையில் இருக்கட்டும். ஏன்னா அந்த சொதிக்கு வந்து அந்த முந்திரி அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு உங்களுக்கு கொடுக்கும். அப்புறம் அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்துலாம். ஒரு சும்மா ஒரு 50 கிராம் பூண்டு போல் எடுத்து வச்சுருக்கேன். அதை உரிச்சிக்க, நம்ம பூண்டை உரிச்சிக்கணும். சின்ன வெங்காயம் நல்லா ஒரு 15 சின்ன 20 சின்ன வெங்காயம் இருக்கும், அதையும் உரித்து வச்சுக்கணும் முழுசாக உங்களுக்கு. பச்சை மிளகா தான் இந்த காரம், நீங்கள் எவ்வளோ வேணால் போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் நான் 4 நல்லா பெரிய பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். அதை எடுத்து நல்லா கீறி போட்டுக்கணும் உங்களுக்கு. அதெல்லாம் நம்ம அரிஞ்சிட்டு பார்க்கலாம். பீன்ஸ் ஒரு 4, அப்புறம் கேரட்டு 1 சீவி வச்சுருக்கேன். அப்புறம் butter beans, main butter beans தான் இதோடைய டேஸ்ட்டே, சுவையை கொடுக்குறதே பட்டர் பீன்ஸ் தான். பட்டர் பீன்ஸு கிடைக்கவே இல்லை நமக்கு இவ்வளோ நாளாக. எனக்கு இப்போ கிடச்சோன்னே தான் சரி அதை உடனே வாங்கிட்டு செஞ்சிடலாம் அப்படின்ட்டு. இது பாருங்க, பட்டர் பீன்ஸ் வந்து நல்லா அந்த முந்திரி டேஸ்ட் வரும் உங்களுக்கு. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் அந்த பட்டர் பீன்ஸை நீங்கள் போட்டு வேக வைக்கும்போது. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் எல்லாருமே செய்யுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இது லாஸ்ட்டில் போடுறதுக்கு கொத்தமல்லி உங்களுக்கு. ஏன்னா அப்புறம் முருங்கைக்காய் கிடச்சாலும் நீங்கள் போடலாம், வேறு எந்த காயும் போடக்கூடாது. சொதிக்கு வந்து இதுதான் மெயின். திருநெல்வேலினா இதுதான் மெயின் சொதிக்கு. கல்யாண வீட்டிலலாம் எல்லாருமே எவ்வளோ இருந்தாலும் ஃபஸ்ட்டு இந்த மட்டன் குழம்பு இருந்தால் கூட லாஸ்ட்டாக சொதியை 2 வாட்டி 3 வாட்டி வாங்கி சாப்பிடுவாங்கன்னா பாருங்களேன். ரசம்லாம் தொடவே மாட்டாங்க. அது எனக்கும் அவ்வளோ இஷ்டம் பாருங்கள் சொதி. நான் ஊருக்கு போனால் கண்டிப்பாக அந்த சொதி அவ்வளோ இஷ்டமாக சாப்பிடுவேன். என் பொண்ணுடைய வளைகாப்புக்கெலாம் நாங்கள் சொதி செஞ்சு கொடுத்து அங்கே போட்டாங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு எனக்கு. ஏன்னா நம்ம தானே பொங்கி போட்டு கூப்பிட்டோம்னா அப்போ அவங்க சொதியாக ஆர்டர் பண்ணாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. சரி அதை உங்களுக்கு செஞ்சு காட்டிடலான் தான். கல் உப்பு தான் அதுக்கு போட போகிறோம். அதனால் கல் உப்பு வறுத்து வச்சுருக்கேன். தேங்காய் எண்ணெய் தான் தாளிக்கணும். தேங்காய் எண்ணெய் தாளிச்சா தான் டேஸ்ட்டு. அதனால் தேங்காய் எண்ணெய் தான் எடுத்து வச்சுருக்கேன். தாளிப்புக்கு என்னென்ன பார்த்துருவோம். அப்புறம் ஒன்று ஒன்றா நம்ம பார்த்துருவோம். தேங்காயெலாம் அரைச்சிட்டு வந்துடுறேன். பைத்தம்பருப்பை வேக வச்சுட்டு வந்துடுறேன். தாளிப்புக்கு கொஞ்சோண்டு கடுகு, சீரகம், சின்ன சீரகம், உளுத்தம்பருப்பு நல்லா சும்மா ஒரு கொஞ்சோண்டு கைக்கு, காஞ்ச மிளகா, காஞ்ச மிளகா ஒரு 4 எடுத்து வச்சுருக்கேன். நீட்டு காஞ்ச மிளகா எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை நமக்கு தேவைக்கு ஏற்ப. அப்புறமேட்டு வெந்தயம் ஒரு 1/4 ஸ்பூன் வெந்தயம். இஞ்சி வந்து நசுக்கியும் போடலாம், நீங்கள் திருவியும் போடலாம். ஜீரண சக்தி நல்லா ஆகும் இஞ்சிக்கு, வேறு ஒன்றும் இல்லை. நம்ம தேங்காய் பார்த்திங்களா ஃபுல்லாக நல்லா ஜீரண சக்தியும் சூப்பராகும். அப்புறம் திராட்சை, உலர் திராட்சை ஒரு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன், ஒரு 15 போல். ஏன்னா அது வந்து இனிப்பு புளிப்பு சுவை எல்லாமே டேஸ்ட்டு கொடுத்துரும் உங்களுக்கு. அதனால் இது அவ்வளோ தாளிப்புக்கு நம்ம இனிமேல் ஒன்று ஒன்றா எல்லாம் அரைச்சிட்டு வந்துட்டு எல்லாம் அரிஞ்சிட்டு அப்படியே தாளிப்பதை பார்ப்போம். அதுக்குள்ளே பைத்தம்பருப்பை கழுவி வேக வச்சுருவோம். என்னுடைய சமையல் பிடிச்சதா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாருங்கள், காய்கறி எல்லாம் நம்ம அரிஞ்சிட்டு வந்தாச்சு. பட்டர் பீஸும் உரித்து வச்சாச்சு. சூப்பராக எல்லாமே செஞ்சாச்சு. தேங்காய் இந்த மாதிரி இவ்வளோ சூப்பராக இருக்கணும் தேங்காய். இந்த ஒரு காய் நம்ம போய் அரைச்சிட்டு பால் எடுத்துகிட்டு வந்துடுவோம். அதுவும் வெதுவெதுப்பான கொஞ்சம் சுடு தண்ணியில் நம்ம தேங்காய் பால் எடுக்கும்போது நல்லா கொஞ்சம் தேங்காய் பால் கிடைக்கும், கூட கொஞ்சம் கிடைக்கும், அந்த சாறுலாம் இறங்கும். அதனால் தேங்காய் பாலை எடுத்துகிட்டு உங்களுக்கு அடுத்தது வந்து நான் ஒன்று ஒன்றா பார்க்கலாம். தேங்காவும் அரைச்சி பால் எடுத்துருவோம். இப்போ நல்லா இந்த சட்டியில் தான் வச்சுருக்கேன். முக்கால் பதம் நல்லா வெந்துருச்சு சூப்பராக உங்களுக்கு. இப்போ வந்து நம்ம காய்கறி எல்லாம் போட்டுருவோம். போட்டுட்டு அது கொஞ்சம் வேகணும். அதுக்கு நமக்கு வந்து முதல் பால் ரெண்டாவது பால் தான் தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு அதையும் நான் காட்டிடுறேன். மூணாவது பால் அதெல்லாம் வேண்டாம், திக்காக ஒரு பால் இந்த பால் எடுத்து வச்சுருக்கேன். இது அப்படியே இருக்குது, இது லாஸ்ட்டில் ஊற்றுறோம். இது வந்து லாஸ்ட்டில் அதில் இருக்கிறத அதுவும் நல்லா திக்காக தான் இருக்கான. அது பாருங்க, அந்த ரெண்டாவது பாலும் மூணாவது பாலும் ஒன்றாவே வச்சுட்டேன். இப்போ அதில் நம்ம இந்த பைத்தம்பருப்பில் ஊற்றிட்டு அப்படியே காய்கறி வேக வைக்க போகிறோம். எல்லா காய்கறியும் நம்ம பாருங்க, உங்களுக்கு காய்கறி போடுறத மறந்துட்டேன் காட்டுறதுக்கு. இது இப்போ எல்லாமே கொஞ்சம் பாதி வெந்திருக்கு, உங்களுக்கு முக்கால் கொஞ்சம் பாதி அளவு வெந்திருக்கு. இப்போ வெந்தவுடனே அடுத்தது நம்ம பச்சை மிளகாய், பூண்டு, வெங்காயம் எல்லாம் போட்டுருவோம். இப்போ அதை மறந்துட்டேன் உங்களுக்கு காட்ட. சரி, இப்போ இனிமேல் இது அப்படியே ஆரம்பிச்சிருவோம். நம்ம வந்து மஞ்சத்தூள் போடக்கூடாது, இயற்கையிலே இருக்கிற இதுதான் இது. அழகு கலர் கொடுத்துரும் உங்களுக்கு. இல்லை காரத்துக்கு தக்க பச்சை மிளகாய் லாஸ்ட்டில் தான் லெமன் வந்து எப்படின்னா இந்த பெரிய திக்னஸ் தேங்காய் பால் இருக்குது பார்த்தீங்களா, இதை ஊற்றிட்டு இது கொஞ்சம் வெது வெதுப்பாக ஆனோம் தான் லெமன் ஊற்றி இறக்கணும் உங்களுக்கு. அது வரைக்கும் இறக்கக்கூடாது. இது அப்படியே சட்டி ஒன்று டக்குன்னு உங்களுக்கு சூடு ஏறிடும், நல்லாவும் வெந்துடும். ஒரு 10 நிமிஷம் ஸ்லோலியாக இருக்கட்டும், சூப்பராக வெந்துடும் உங்களுக்கு. ஏன்னா இது கொதி வந்துச்சுனாலே சூப்பராக வெந்துடும். மனமும் இப்போயே வந்துச்சு. இன்னும் உப்பு நம்ம போடலை, உப்பு இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு தான் உப்பு போடணும் உங்களுக்கு சுவைக்கு. இது நல்லா இப்படி அப்படியே இருக்கிற நம்ம தேங்காய் பால் வந்து அந்த ரெண்டாவது மூணாவது பாலை ஒன்றா சேர்த்து வச்சுருக்கீங்க, அந்த பால் தான் ஊற்றில, அதில் தான் வேகுது உங்களுக்கு. ஸ்லோலியாக இருக்கட்டும்.
இப்போ நல்லா பாருங்கள், சூப்பராக கொதித்து நல்லா வெந்துடுச்சு எல்லா காய்கறியும். நமக்கு அப்படியே ஸ்லோலே தான் வச்சுருந்தா நல்லா வெந்துச்சு. நம்ம இப்போ வந்து நம்ம அந்த முந்திரி அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இந்த அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள், முந்திரி தனியாக தான் வச்சுருக்கேன். அதை அப்படியே ஊற்றிடுவோம். இதோடைய சுவை அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. முந்திரி நைஸாக அரைச்சா தான் எப்படி உங்களுக்கு மிஸ், ஏன்னா நமக்கு கொஞ்சமாக நைஸாக அரைப்பட இதில் அந்த டேஸ்ட்டே சூப்பராக தான் இருக்கும். அதுவும் அப்படியே கொதிக்கிட்டா நான் சிம்மில் தான் வச்சுருக்கேன். ஹையில் வச்சா ரொம்ப சூடாகிடும் அந்த சட்டியில், அதனால் இந்த அளவே போதும். இப்போ இந்த டைமில் நம்ம இப்போ எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா தேங்காய் பால், திக்னஸ் பால், அதை ஊற்றணும். ஊற்றிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். உடனே நம்ம திருப்பி போட்டு கலரக்கூடாது. இப்போ உப்பையும் போட்டுருவோம். தேவையான உப்பு இன்னும் நம்ம போடலை. இப்போ இதுக்கு தேவையான கல் உப்பையும் போட்டுருவோம். நான் வந்து சுவைக்கு வந்து உங்களுக்கு தேவைக்கேற்ப போடுறேன். நான் கை அளவு தான் போடுறேன். எனக்கு அதை டேஸ்ட்டு பார்த்து பண்ணுவோம். எனக்கு அங்கே நான் இடியாப்பமும் வச்சுருக்கேன். இன்றைக்கி இடியாப்பத்துக்கு தான் சாப்பிட்டா சூப்பராக இருக்கும், சாதத்துக்கு அப்புறம் செஞ்சு சாப்பிட்லான்ட்டு. இப்போ உப்பு பார்த்துட்டேன், உப்பு நல்லா கரெக்டாக இருக்குது. ரொம்ப காய்கறியும் சூப்பராக நமக்கு வெந்துருச்சு. இந்த அளவு இருக்கணும் உங்களுக்கு. நமக்கு அந்த இப்படி அமுங்கும் போது எல்லாமே நல்லா வெந்தால் தான் நமக்கு சாப்பிட்ற டேஸ்ட்டு பாருங்க. எவ்வளோ சாஃப்டாகிடுச்சு பாருங்க உங்களுக்கு. இந்த அளவுக்கு ஸ்லோலேயே வைக்கணும். பட்டர் பிஸ்லாம் டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே அது முந்திரி மாதிரியே இருக்கும் உங்களுக்கு. இது வந்து சட்டி இல்லைன்னா உங்களுக்கு பக்குவமாக சூப்பராக இருக்கும். இந்த டைம் நம்ம இப்போ ஆஃப் பண்ணிடுவோம். ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தேங்காய் பாலை, திக்னஸ் தேங்காய் பாலை அப்படியே மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிடணும். அவ்வளோ ஊற்றிட்டு அப்படியே வச்சா தண்ணியாக தான் இருக்கும். ஆனால் கொஞ்ச நேரத்தில் நல்லா திக்னஸாக கட்டியாக ஆகிடும் தேங்காய் இந்த சொதி திக்னஸ் ஆகிடும் உங்களுக்கு. இப்போ தான் தண்ணியாக தெரியும். அப்புறம் ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரம் திக்னஸ் ஆகிடும். என்னுடைய சமையல் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணாதவங்க கண்டிப்பாக பண்ணிவிடுங்க. இது கொஞ்சம் ஆறின உடனே தான், வெது வெதுப்பு வந்தோடனே தான் நம்ம அந்த லெமனை எடுத்து ஊற்றணும். கொத்தமல்லியும் போடணும். இல்லை தாளிப்பு இருக்குது. இதை அப்படியே இறக்கி வச்சுட்டு இப்போ தாளிப்பை பார்த்துருவோம். லெமன் வந்து இன்னும் ஒரு கொஞ்சம் சூடு ஆறணும். ஏன்னா சூடாக ஊற்றும் போது ஊற்றுனீங்கன்னா தெரிஞ்சிடும். அவ்வளோதான், வச்சாச்சு. சட்டி காயட்டும். தேங்காய் எண்ணெய் தான் மெயின், தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றணும். தேங்காய் எண்ணெய் ஊற்றிடுவோமா? கொஞ்சம் தாராளமாக ஊற்றிக்கலாம். நல்லா ஒரு குழிக்கண்டி, ஒன்றரை குழிக்கண்டி. ஏன்னா நமக்கு அப்போ தான் சூப்பராக இருக்கும் அது சொதியோட டேஸ்ட்டே. தேங்காய் எண்ணெய் வாசனை வந்துடுச்சு. சட்டி காஞ்சிச்சு. கடுகை போட்டுருவோம். கடுகு நல்லா பொரிஞ்சோடனே இந்த இஞ்சி பூண்டு ஏன்னா ஜீரண சக்திலாம் சூப்பராக ஆயிடும் உங்களுக்கு. இப்போ அடுத்தது உளுந்து, உளுந்தும் வெந்தயத்தையும் போட்டுருவோம். எல்லாம் ஒன்றா அப்படியே பொரியும். சீரகம், திராட்சை இன்னும் காஞ்ச திராட்சை இன்னும் காஞ்ச மிளகாவும் இன்னும் போடணும். எல்லாம் ஸ்லோலியாக இருக்கட்டும் உங்களுக்கு. எல்லாம் சூப்பராக பொரிஞ்சு வந்துடும். எப்படி இருக்குன்னு தெரியுமா? சூப்பர். சாப்பிட அப்படியே இன்னும் சாப்பிடணும், சாப்பாடு சாப்பிட்டுட்டே இருப்பேன். நான்லாம் எங்கள் மகாவுடைய வளைகாப்புக்கு வந்து மட்டன் குழம்பே ஊற்றுற பாருங்க. ஒரு ஆடு வெட்டி மட்டன் குழம்பு வச்சோம், சாப்பிடவே இல்லை நான். ஏன்னா எனக்கு சொதி தான் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. சூப்பராக கலரும் வந்துச்சு. இப்போ கிரேப்ஸ் திராட்சையும் காஞ்ச திராட்சையும் போட்டுருவோம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். ஏன்னா இதிலே சட்டி சூப்பராக காஞ்சிருச்சு உங்களுக்கு. திராட்சை இதிலே குண்டு குண்டுன்னு ஆயிரும். கருவேப்பிலையும் போட்டுருவோம். அவ்வளோதான். ஒன் பை ஒன்னாக எல்லாத்தையும் போட்டாச்சு. இப்போ நம்ம தாளிப்பை அதில் ஊற்றிடுவோம். இடியாப்பமும் வச்சுருக்கேன். எனக்கு ஏன்னா சாப்பிட்றதுக்காக தான் இன்றைக்கி. அவ்வளோதான். சொதியில் ஊற்றியாச்சு. சூப்பர் சொதி ரெடியாக எடுத்து பாருங்க. பார்க்க எவ்வளோ அட்டகாசமாக இல்லை சொதி. சுவை அதுக்கு மேலே இருக்கும். டேஸ்ட்டு பார்த்துருவோம் உங்களுக்கு. லெமன் மட்டும் என்ன ஊற்றலை, லெமன் ஊற்றணும் நம்ம. இது பாருங்க சொதி எப்படி இருக்குது பாருங்க. பார்க்க அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது. டேஸ்டெல்லாம் அப்பா சொல்லவே முடியாது. இப்போ இந்த சூடு கொஞ்சம் பரவாயில்ல வெதுவெதுப்பாக இருக்குது. இப்போ லெமனை ஊற்றிடுவோம். ஊற்றிட்டு மூடி வச்சுட்டு டேஸ்ட் பார்த்துருவோம். ஏன்னா அந்த புளிப்பு சுவைக்கு கொத்தமல்லி நம்ம எவ்வளோ நாளும் கொத்தமல்லி தூவிட வேண்டியதான். தூவிட்டு டேஸ்ட்டு பார்த்துட வேண்டியதான். அவ்வளோதான். டேஸ்ட் பார்த்துருவோமா? நம்மளுடைய சொதியை டேஸ்ட் பார்த்துருவோமா? இடியாப்பமும் வீட்டில் செஞ்சுட்டேன். சரி சூப்பராக இருக்கும், நம்ம அதை செஞ்சுருவோம் சூப்பராக அப்படின்ட்டு நான் மெலிச இடியாப்பம் தான், ஆனால் கொஞ்சம் தடியாக செஞ்சுருப்பேன். வேறு என்ன? இதை பாருங்க. இப்போ இடியாப்பத்தை வச்சு தான் டேஸ்ட்டே காட்ட போகிறேன் உங்களுக்கு. இப்போ இடியாப்பமும் நல்லா மெலிசாக தான் இருக்கும் அச்சு உங்களுக்கு. வீட்டிலே எல்லாம் வறுத்து மாவு அரைச்சி வச்சுருப்பேன். எவ்வளோ சாஃப்டாக இருப்பாங்க. ஏன்னா எல்லாமே ஹெல்த்தியாக தான் பார்ப்பேன், வேறு ஒன்றும் இல்லை. இந்த பாருங்க சொதியும் டேஸ்ட்டு பார்க்கணும்ல நம்ம. சொதியை எப்படி இருக்கு பாருங்க. இன்னும் ஒரு 10 நிமிஷத்தை அந்த சொதி அவ்வளோ திக்னஸ் ஆகிடும் உங்களுக்கு. சாதத்தோட வச்சு சாப்பிட சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. எல்லாமே சூப்பராக இருக்குங்க. நான் இப்போ சாப்பிட போகிறேன் பாருங்கள். அப்பா அப்பா உண்மையாகவே இதை பார்க்கும்போது அவ்வளோ ஆசையாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இதோடைய பசுமையும் நீங்கள் பார்க்கணும்ல. எல்லாமே பாருங்கள், பட்டர் பீஸ் எவ்வளோ சூப்பராக இருக்குது. கேரட்டு பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. எல்லாமே நம்ம சுவையும் பாத்திரம் எல்லாமே சூடாக கொதிக்க கொதிக்க இருக்குது.
வேறு லெவலுங்க உண்மையாகவே. எல்லாருமே கண்டிப்பாக செய்யுங்க. உங்கள் வீடுங்களுக்கு மாப்பிள்ளைங்க வந்தாலும் கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. ஏன்னா திருநெல்வேலி Special நீங்களும் ஆரம்பிச்சிருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்களும் அதேமாதிரி அழகாக செஞ்சு சாப்பிடணும் தான் போடுறேன், வேற ஒன்றும் எல்லாருமே இப்படி அழகாக செஞ்சு என்ஜாய் பண்ணணும் தான். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். சிம்பா நியூ ஜெனருக்கு சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதேமாதிரி ஹைப்பும் பண்ணுங்கள். Okay friends, bye.